அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர் காணொலியில் பாகம் 6, நீதிக்கு சாட்சியாக நின்ற நபிகள் நாயகம். இதை பற்றி நுஃமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: என் தந்தையிடம் அவரது செல்வத்திலிருந்து எனக்கு சிறிது அன்பளிப்பு வழங்கும்படி என் தாயார் என் தந்தையிடம் கேட்டார்கள். பிறகு அவருக்கு தோன்றியதன் அடிப்படையில் எனக்கு அதை அன்பளிப்பு செய்தார்கள். என் தாயார், நீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இதற்கு சாட்சியாக்காத வரை நான் திருப்தி கொள்ள மாட்டேன் என்றும் கூறினார்கள். ஆகவே என் தந்தை நான் சிறுவனாக இருந்ததால் என் கையை பிடித்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் என்னை அழைத்து சென்று, இவனுடைய தாயாரான அம்ரா பின்த் ரவாஹா இவனுக்கு சிறிது அன்பளிப்பு தரும்படி என்னிடம் கேட்டாள் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவனைத் தவிர வேறு குழந்தை ஏதும் உங்களுக்கு உண்டா என்றும் கேட்டார்கள். என் தந்தை ஆம் உண்டு என்று பதிலளித்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னை அக்கிரமத்துக்கு சாட்சியாக்காதீர் என்றும் கூறினார்கள் என்று கருதுகிறேன் என்று புகாரில் 2650வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. ஆக சிறு குழந்தைக்கு அன்பளிப்பு செய்கின்ற விஷயத்தில் கூடுதல் குறைவாக சில நிகழ்வுகள் நடக்கின்றது. அந்த சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கவனத்துக்கு வரும்போது அவர்கள் சொன்ன கண்டனத்துக்குரிய வார்த்தை என்னை அக்கிரமத்துக்கு சாட்சியாக்காதீர்கள் என்பதுதான். இதை நாம சிந்திச்சு பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய வணக்கங்களால் வணக்கத்தலங்கள் உட்பட பல தரப்பட்ட சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன, அநியாயமாக தின்று கொண்டு இருக்கிறார்கள். தீர்ப்பு வழங்குகின்ற இடத்தில் இருப்பவர்கள் அநியாயமாகவும் அக்கிரமமாகவும் சர்வ சாதாரணமான முறையில் தீர்ப்பை மாற்றி வழங்கிவிடுகிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பு விஷயத்தை சிறிய ஒரு சம்பவமாக நினைத்து விடாமல், சின்னம் சிறிய காரியமாக இருந்தாலும் பெண்ணாம்பெரிய காரியமாக இருந்தாலும் அநியாயத்துக்கு நான் ஒருபோதும் துணை நிற்க மாட்டேன் என்பதை ஆணித்தரமாக பதிய வைத்திருக்கிறார்கள். இதை சரியாக அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஸ்தாபனத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள், ஒரு ஜமாத்து தலைவராக இருக்கக்கூடியவர்கள், பிறருடைய மக்களுடைய பொருட்களை வசூலித்து அதன் மூலம் செயல்படுத்தக்கூடிய பல நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவைகள் அதிகமானவைகளில் மோசடிகள் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்காக வசூல் செய்து அதை தன்னுடைய சொந்தத்துக்காக யூஸ் பண்ணி தவறான நீதிகளை வழங்கக்கூடியவர்களாக அதிகமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஆணித்தரமான இந்த சம்பவத்தை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரியை முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங்.